சின்னமனூர் மலை கிராமத்தில் சுகாதாரத்துறை சார்பில் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் 3ஆம் தேதி காலை 7 மணி அளவில் நடைபயணம் மேற்கொண்டார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மேகமலை மலை கிராமத்தில் உள்ள மணலாறில் வளர் இளம் பெண்கள் திருமணம் தடுக்கும் விதமாக நாடகம் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சியை 2ஆம் தேதி சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தலைமையில் தமிழகம் முழுவதும் நாடக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துவதற்காக தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்காக மலை கிராமத்திற்கு வருகை புரிந்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மலை கிராம பகுதியில் தங்கி அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு வழங்கப்படும் இல்லம் தேடி மருத்துவம், சுகாதாரத்துறையினால் வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து 3ஆம் தேதி காலை 7 மணி அளவில் சுகாதாரத்துறை சார்பில் நடப்போம் நலம் பெறுவோம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மணலாறு மலை கிராமத்தில் இருந்து மலையடிவார பகுதியான தென்பழனி வரை உள்ள கிராம பகுதியில் அடர்ந்த வனச்சாலையில் அமைச்சர் சுப்பிரமணியன் நடைபயணத்தை தொடங்கினார். 21 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபயணம் மேற்கொண்ட அமைச்சர் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தின் மூலம் உடல் நலம் பெறலாம் என கிராம மக்களுக்கு எடுத்துக் கூறினார். இந்த நடைபயணத்தில் சுகாதாரத்துறையினர், வனத்துறையினர், காவல்துறையினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.